உங்களுடைய நலனுக்காக நீங்க உருவாக்கின திராவிட மாடல் அரசு. இந்த அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வணிக பெருமக்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களும் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் பல கோரிக்கை வச்சீங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு பரிவிச்சிருக்கிறேன். பல கோரிக்கைகள் இருக்குது, மிச்சம் இருக்குது, நான் மறக்க மாட்டேன். ஏற்கனவே இது குறித்து நாங்கள் அதிகாரிகள் பேசிகிட்டு இருக்கோம், விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாளை காலையில் போன உடனே அதிகாரிகளை கூப்பிட்டு மறுபடியும் அதை நினைவுபடுத்தி, இதே வேலை தான், நான் விட்டாலும் விக்ரமராஜா விட மாட்டார், அது எனக்கு தெரியும். என்னாச்சு என்னாச்சுன்னு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். அவருக்கு ஒரு இதே அப்ரூவ் பண்ணியிருக்கு. என்னன்னா, அவருக்கு வராருன்னா நேரம்லாம் கொடுக்காதீங்க, எப்போ வந்தாலும் வரட்டும், கோட்டைக்கு கதவு திறந்துருக்கணும் அவருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால் விட மாட்டார் அவர், அதுவும் எனக்கு தெரியும். ஆக நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி தரப்படும் என்ற நிலையில் நீங்கள்லாம் இவ்வளோ கோரிக்கை வச்சிங்களே, நான் ஒரு கோரிக்கை வைக்கட்டுமா உங்களுக்கு? என்ன கோரிக்கைன்னா வேற ஒன்றும் இல்லை. வழக்கமாக திருமண விழாக்கு நான் போனேன்னா நான் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சியை திருமண விழாவில் மணமக்களை பார்த்து சொல்லுவேன், உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அழகான தமிழ் பேர்களை வைங்கன்னு சொல்லுவேன். அந்த மணமக்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம், தமிழர்களாக இருக்கிறோம், எல்லாம் வட இந்திய பேரை வைக்கிறோம், இங்கிலீஷ் பேரை வைக்கிறோம், அதெல்லாம் தவிர்த்துட்டு தமிழ் பேரை வைங்க அப்படின்னு வேண்டுகோள் வைப்பேன். ஆனால் இங்கே நான் வைக்கிற வேணும்னு கேட்டேன். அதே மாதிரி வணிகர்களாக நீங்கள் யாரை குழந்தை நினைக்கிறீங்க? உங்களுக்கென்று இருக்கக்கூடிய கடைகளைத்தான் குழந்தைகளாக நினைக்கிறீங்க. வணிகர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கடைகளுக்கு ஆங்கில பேர் வச்சிருந்தா அதை மாற்றி உடனடியாக தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்ற ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். தனி தமிழ் சொற்களால் உங்கள் கடைகளை அடையாளப்படுத்துங்க. ஒருவேளை ஆங்கிலத்தில் இருந்தால் அது ஆங்கிலத்தை தமிழ்லையும் தமிழாக்கம் செய்து மட்டும் இல்லை, தமிழில் மொழிபெயர்த்து மட்டும் இல்லை, தமிழில் எழுதலாம். இப்போ ரெயின்போன்னா தமிழில் எழுதலாம். ஆக தமிழ் பெயர்களை வையுங்கள். தலைவர் கலைஞர் தலைமையில் இருந்த முந்தைய ஆட்சி தமிழ் உணர்வோடு அதை முன்னெடுத்துச்சு. ஆனால் அது பாதியில் நின்று போச்சு. ஆக இப்போ அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற எண்ணத்திற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு, அடுத்த ஆண்டு இதே நாளில் மீண்டும் திமுக ஆட்சி அமைஞ்சது என்ற வெற்றி செய்தியோடு எங்களோடு சேர்ந்து நீங்களும் பணியாற்றணும் என்று அந்த அன்பு வேண்டுகோளை வச்சு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய நிறைவாக நன்றி.